அண்மை செய்தி. அதிகாலையில் பாகிஸ்தானுக்குள் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் எல்லையில் பீரங்கி சண்டை மூண்டுள்ளது. காஷ்மீரின் பூஞ்ச், பாரமுல்லா, மெஹந்தர் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களின் குடியிருப்புகளை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்கள்.
காஷ்மீர் எல்லையில இந்திய ராணுவத்துக்கு உடைய தாக்குதலை சமாளிக்க முடியாத பாகிஸ்தான் ராணுவத்தினர் பீரங்கிகள் மூலமாக அப்பாவி பொதுமக்கள் வசிக்கக்கூடிய வீடுகள், குடியிருப்புகளை குறிவைத்து பீரங்கி தாக்குதலை மேற்கொண்டு வர்றாங்க. காஷ்மீருடைய பூஞ்ச், பாரமுல்லா, மகந்தர் பகுதிகளில் பொதுமக்கள் குடியிருப்புகளை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி தாக்குதலை நடத்தி வருகிறது. அதிகாலையில பாகிஸ்தானுக்குள் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் எல்லையில் பீரங்கி சண்டை தற்பொழுது மூண்டிருக்கிறது. இந்திய ராணுவத்தினரும் இந்த பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக தற்பொழுது சண்டையிட்டு வருகிறார்கள். அந்த பாகிஸ்தானுடைய அந்த பீரங்கிகள் மீது குண்டு போடக்கூடிய பணிகளையும் அதுக்கு பதில் தாக்குதல் கொடுத்து அவருடைய தாக்குதலை முறியடிக்கக்கூடிய பணிகளையும் இந்திய ராணுவத்தினர் அந்த எல்லைப் பகுதிகளில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய அந்த தாக்குதல் என்பது நள்ளிரவு நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தாக்குதலான நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல, குறிப்பாக பயங்கரவாதிகளுடைய குடியிருப்புகள் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தை தாக்கியிருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது இந்திய ராணுவத்தினுடைய அந்த செயல்களுக்கு பதில் தாக்குதல் செய்வதற்காக பாகிஸ்தான் ராணுவத்தினர் அப்ப மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை நோக்கி, குறிப்பாக அந்த எல்ஓசி சொல்லக்கூடிய எல்லை கட்டுப்பாட்டு கோட்பகுதிகளில் தற்பொழுது இந்த பீரங்கி மூலமாக குண்டு மழை பொழிந்து வருகிறார்கள். அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக பதில் தாக்குதலுக்காக இந்திய ராணுவத்தினரும் தற்பொழுது பீரங்கி மூலமாக குண்டு மழை பொழிந்து வருகிறார்கள். இதன் மூலமாக இரண்டு நாடுகளும் தற்பொழுது பீரங்கி சண்டைக்குள் மூன்றிருக்கிறார்கள். தொடர்ந்து பீரங்கிக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தாக்குதலின் காரணமாக காஷ்மீர் மக்கள்ல 10 பேர் வரையிலும் பலியாகி இருப்பதாகவும் 36 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதல்களையும் அட்டூழியத்தையும் ஒடுக்குவதற்காக இந்திய ராணுவத்தினர் எல்லை பகுதிகளில் தீவிர கண்காணிப்புக்குள்ளாகவும் பாதுகாப்பு ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பகுதிகளில் இது போன்ற எல்லை கட்டுப்பாடு பகுதிகளில் தொடர்ந்து நடத்தக்கூடிய தாக்குதலை சமாளிப்பதற்காகவும் அதை முறியடிப்பதற்காகவும் இந்திய ராணுவத்தினரும் தொடர்ந்து பதில் தாக்குதலை நடத்தி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.